இன்றைக்கு சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் இதெல்லாம் கூட ஒரு இதை தாண்டி இன்னொரு ஒரு நோய் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் மது வெறி நோய். தமிழ்நாட்டுல திருமண இடமெல்லாம் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கானுங்க. என்ன நடக்குது அப்படின்னா, வருஷம் வருஷம் சொல்றான், புத்தாண்டில் முப்பதாயிரம் கோடி வந்துருச்சு, தீபாவளிக்கு இருபத்தஞ்சாயிரம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க புள்ளி விவரம் போடுறாங்க. மது பதினாலு பதினஞ்சு வயசுல இருந்து தலை தலைவிரி கோலமாக கூடிக்கொண்டிருக்கிறது. நம் சமூகம் எப்படி இருந்ததுன்னா, கள்ளுக்கடையை அவமானமாக பார்த்தோம். நம்ம ஒரு தெருவோர ஓரத்துல கள்ளுக்கடை இருந்ததுன்னா அது ஓரமா போகாம, அங்க மதுபான சாராயம் விற்கிறான்னா அது பக்கம் போகாம இருந்தோம். மது அருந்தியவன் வீட்டுக்குள் நுழைய முடியாத ஒரு சமூகமா நம்ம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல நான் பிராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க. அவர் வந்து மருந்து வாங்கிட்டு போவாரு. போனோடனே அந்த ஹஸ்பண்ட் மட்டும் திரும்ப வருவாரு. சார், நான் ராத்திரி ராத்திரி லைட்டா சாப்பிட்ற பழக்கம் உண்டு, நீங்க பாட்டுக்கு ஏதோ லேகியம் கஷாயம்லாம் கொடுத்துருக்கீங்க, இதை சாப்பிட்டு வேலை செய்யறதும் செய்யாம போயிடக்கூடாது சார், அதனால சொல்லிடலான்னு வந்தேன் பாரு. ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? கணவனும் மனைவியும் வராங்க. மனைவி சொல்றாங்க, சார் எங்க வீட்டுக்காரரு எப்போது ஒரு சோசியல் ட்ரிங்கர், வெளிநாட்டு சரக்கு மட்டும் தான் அடிப்பாரு, அதுவும் ஒரே ஒரு ரவுண்டு தான், கொஞ்சமா அப்படின்னு அந்தம்மா சொல்லுது. ஒரு ஒரு வருடம் முன்னாடி ஒரு ஆய்வு சொல்லியிருக்கான். பதிமூணு வருடங்கள் ஒரு ஆய்வு நடத்தி, நீ வந்து தீபாவளிக்கு மட்டும் குடிப்பியோ, இல்ல தீபாவளிக்கு லீவ் விட்டுட்டு மற்ற நாள் தான் குடிப்பியோ, இல்ல நான் ஆறு பர்சன்ட் alcohol குடிப்பேன், பதினஞ்சு பர்சன்ட் alcohol குடிப்பேன், இது எதுவுமே மேட்டர் இல்ல. உன்னுடைய ஈரலினுடைய தகவமைப்புல மதுவினால் ஈரல் சுருக்க நோய் வரும்னா கண்டிப்பா வந்து சேரும். ஒருவேளை ஒரு மாரடைப்பு வந்துச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற மருத்துவ வசதியில ஒரு சிஏபிஜியோ இல்ல ஒரு ஸ்டென்ட்டோ ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வச்சுட்டா பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஈரல் சுருக்க நோய், ஈரல் cirrhosis வந்துருச்சுன்னா எந்த ஒரு மருத்துவ முறையினாலும் நான்கு ஆண்டுகளுக்கு மேல் அவரை காப்பாற்ற முடியாது. அப்படி இல்லைன்னா ஈரல் சுருங்கி போன ஈரலுக்கு அவன் அண்ணனோ தம்பியோ ஒரு கொஞ்சோட ஈரலை அவன் வெட்டி இவனுக்கு கொடுக்கணும். இட்லியவே வெட்டி தருவானான்னு சொல்ல முடியாது. அவன் எப்படி ஈரலை வெட்டி தருவான்னு யோசிச்சு பாருங்க. இதை தாண்டி பதினஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும். பண்ணுனா ஈரலை காப்பாற்ற முடியும். இப்படிதான் ஒரு காலேஜில் பேசிட்டு இருக்கும்போது, சார் நீங்க பீஸா சாப்பிடாதீங்க, பர்கர் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு தெனை ராகி கம்புன்னு மரபு சார்ந்து சொன்னீங்க. அதே மாதிரி நாங்களும் இனிமேல் விஸ்கி பிராந்திலாம் வேண்டாம், வீட்டிலேயே கொஞ்சமா மொந்த பட்டசாராயம் கல்லு அப்படி ஏதாவது குடிக்கலாமா சார் இருக்கான். நான் சொன்னேன் அன்னைக்கு அதோட அவன் சொல்றான், சார் அதியமான் குடிச்சாக, ஔவையார் குடிச்சாக, ரெண்டு பேரும் கட்டிங் போட்டுக்கிட்டாங்க, அப்படிலாம் படிச்சோமே அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், அன்னைக்கு அதியமான் ஔவையார் குடிச்ச காலத்துல ஒரு காதல் பண்ணணும்னா வாடி வாசலை திறந்து விட்டா மாடை போய் பிடிக்கணும், இல்லைன்னா நடுகளை தூக்கி இப்படி நிக்கணும். அவ்வளவு வீரம் உடல்ல இருக்கும்போது அந்த கல் ஒண்ணும் பண்ணாது. ஆனா இன்னைக்கு எவனோ அனுப்புன ஒரு எஸ்எம்எஸ் ஆண்ட்ராய்டுல அப்படியே அனுப்பிச்சு அனுப்பிச்சு லவ் பண்றீங்க.
சொந்தமா சொந்தமா கவிதை எழுதுறதுக்கு துப்பு கிடையாது, அறிவு கிடையாது. எவனோ அனுப்பிச்ச ஒரு இதை அனுப்பி, அப்போ உனக்கு ஒரு வீரங்கிறது இந்த ஆப்பிளும் ஆண்ட்ராய்டு கொடுக்கிற கையை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. உனக்கு எதுக்குடா இந்த கள்ளு சாரா எல்லாம் சொன்ன. நண்பர்களே, ஒரு காலம் மது அருந்துவதை ஆமோதிக்காதீர்கள். இன்றைக்கு நிறைய நம்ம முப்பத்தஞ்சு வயதுல இங்க இருக்கிறீங்க, ஒரு சிலருக்கு இந்த பழக்கம் இருக்கலாம். நாம் மது அருந்தி கொண்டிருந்தால் நம் குழந்தை மது அருந்துவதை நம்மால் தடுக்கவே முடியாது. எந்த காலத்திலும் தடுக்க முடியாது. அந்த குழந்தை எவ்வளவு குடிக்கும், எதை குடிக்கும் என்று எந்த நிர்ணயமும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல சில பேர் சொல்றான், காலேஜ்ல தான் படித்து கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு. பதினஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசுல மது அருந்துபவருக்கு எபிஜெனட்டிக்கல் டேமேஜ் உண்டாகும். அவனுடைய மரபணுக்கள்ல இந்த alcohol லேசா டேமேஜ் உண்டாகும். அந்த டேமேஜ்னால அவனுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, அவனுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அவனுக்கு பிறக்க போற குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை ஒரு காய்ச்சலுக்கு ஒரு பாராசிட்டமால் சாப்பிட்டிருக்கும், அதனுடைய ஈரல்ல cirrhosis வந்துடும். இது மிக முக்கியமான அறிவியல் தரவு. அப்ப நம்ம அடுத்த தலைமுறை ஈரல் பாதுகாப்பாக இருக்கணும்னா இன்றைக்கு மதுவை ஒழித்தாக வேண்டும். மது அருந்தாதீர்கள். பெண்களை மது அருந்துபவர்களை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.